ഹലോ അസ്സാം വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ നാനോട് ചെറിയ വ്ലാഗ് റൂട്ട് ബന്ധേ നാ ഈ കുറി എല്ലോ ബന്ധപ്പ ചുറ്റക്ക് പോയിട്ട് നാ എവിടെക്ക് ചിന്തി നാക്ക് ഈ വീഡിയോലൂ ഷേർ ആക്കറേത്തപ്പോലെ നാ ചേ നമ്മൾ ബത്ത് കലത്ത് പോണ്ടാ ചെന്ന് അതിൽ പിന്നെ എവിടുക്കാ പോയി എന്താ ആക്കിയത് ആക്കിയ ചെന്ന് എല്ലാം നാക്ക് ഈ വീഡിയോ ഷെയർ ആക്കേ നല്ല ഈ വീഡിയോ ഫസ്റ്റ് ടൈം നോക്കി പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്ക മുട്ടത്തിലുള്ള ബെൽബട്ടനൊന്ന് പ്രെസ് ആക്കോരു എന്താ ചെന്ന നാന വീഡിയോസെല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ ഇത് ബന്ധോൻ്റെ இது அண்டு போண்டண்டு நான் சுபேக பாலப்பிண்ணே சட்னி ஆக்கி தின் நான் இதர ரெசிபி ஆல்ரெடி அப்லோடு ஆக்கி ரெசிப்பிக்கு சட்னிய ரெசிபிக்கு சுமார் கமெண்டெல்லாம் வந்து த அதில் ஒரு கமெண்ட் ஐத்திக்கு யார எண்ணெய் யூஸ் ஆக்கிர் நீங்கள் யார என்ன யார் அந்த அது என்ன நேரி யார மெய்த்தில வந்து நான் பர்க்கும் தெளி வரக்கொண்டே அதுல பின்னா ஒர்க்னிக மேல் அது தரமே நாங்கள் டைரெக்ட் எண்ணோட தின்லே நாங்கள் ஜஸ்டொரு க்ளிப்புகைத்து நான் மெலு ஒரோ எண்ணெய் பீத்தி இருப்பா அதில் பின்னாங்க சர்வ் ஹாக்குறனா மிக்ஸ் ஆக்கித்தியலே நங்க சர்வ் ஹாக்குறோம் ஆயத்து நெக்ஸ்ட் இன்னொரு கமெண்ட் வந்து நெக்ஸ்ட் இன்னொரு கமெண்ட் எந்திரிச்சிங்க சட்னிக்கு நீங்கள் சட்னி ஆக்கம்போ புலி இடச்சி கேட்டு தின்னாரு சடனி ஆக்கும்போது நார்மல் இது புளி இடோனே அல்லே புலி இட மாரி சடனி நல்ல அவர இல்லை ஆனால் புலிமிட்டி சட்னி ஆக்கிற நேர கடலை பேலும் மிட அது பதிலுக்கு கடலை பேலை இன்லைங்க பேலோ மிட நார்மல் ஆய்வு நாங்கள் பேலி உண்டலை தால் ஆக்கிற பேல ஆலோ மிட நல்லா அவரு சட்னி இது பின்னாறோன்னு கமெண்ட் வந்து நாங்கள் சட்னி ட்ரை ட்ரையாக்கீர அது சேம் குடுகுர குடுகுரோ சடனி பால ஐந்து சந்த நேரத்தில் அங்கே இல்ல நல்ல ஜபர் டேஸ்ட் அவன் பல்தட்னி ஐது நான் சமை இஷ்டு நானா ரெசிபி நிங்கு ஷேர் நார்மலி தெல்லாருக்கும் சடனி ஆக்கோக்கு பண்டு நாங்கள் நார்மலி சட்னி ஆக்கிரல் காய்மொழும் தேங்கே அதில் பின்ன நீரு பூல்லி பெல்லுள்ளி இட்டத்து சடனி ஆக்கிர நான் சிம்பல் ஐத்து யார்த்தங்க சடனி ஆக்கிரோ ஒவ்வொரு நம்ம குடுக்கல மாதிரி நான் இங்கே சடனி ஆக்கி தினே இங்கேனே சடனி ஆக்கிப்பா நான் சம சமை அதுக்கு நான் எங்கே ஷேர் ஆக்கிரோ நோக்கி இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுங்கு அதுக்கு ஷேர் ஆக்கிரும் ட்ரை ஆக்குறோம் ட்ரை ஆக்காதங்க இன்னும் எங்கே கடலை பேல இன் தெலுங்கு தெ பே இன்னெங்கும் ஆகும் நாங்கள் தால் ஆக்கும் போல்த்த பேலை தெளி இட்டுது பின் எல்லா பஸ்திங்க நைட்டு பரத்து நீங்கள் சட்னி ஆக்குறோம் எங்கேனா நான் கமெண்ட்டில் செல்லுறோம் ஆராய்ங்க நான் சட்னி ட்ரை ஆக்கி தின் ப்ளீஸ் நான் கமெண்ட் ஆகும் அவன் நான் நாங்கள் கமெண்ட் பின்னாக்கி அது நான் அண்டு சுபை நாஷ்டத்து கொண்டாலே காலில் சக்கி பண்ணி நாங்கள் நார்மலாக குடிக்கிறது பண்ணோம் ஆக்கிட்டேன் அதில் பின்னே இது எனக்கு ஃபிட்டிங் ஆக்கணும் இந்த ட்ரெஸ்ஸை இட்டிக்கிறேன் நெனை ஃப்ரெண்ட் அது அவள் பண்ணு சுமார் நாளில் ஈட்டின்ட்டு கொடுத்துவிட பாவம் என்னை வெச்சுங்க உடுமை பாக்கி இது போது அதுக்கு நான் ஃபிட்டிங் ஆக்கின்ட்டுள்ள இந்த மிஷினை நான் நார்மலாக காட்டியேன்ட்டு மிஷின் இது சவுட்டுறதல்ல

മക്കങ്ങൾ നോക്കിയിട്ടുള്ളായിരുന്നു അഞ്ഞ അഞ്ഞെ ബന്ധിച്ചത് മക്കങ്ങല്ലാം അഞ്ഞെ പോയിരാറ് അതിൽ പിന്നെ ഞങ്ങൾ ഇങ്ങനത്തെ പുറത്തേക്ക് പോയിട്ടുള്ള ഇവിടെ ഇതുണ്ടല്ലേ ക്ലൈമറ്റ് ഉണ്ടല്ലേ ഉറക്കത്തേക്ക് ബെയില് ഉറക്കത്തേക്ക് മല അങ്ങനെ നയൻറ്റീൻത്ത് ഇപ്പം ഞങ്ങൾ എല്ലാം പോകുമ്പോൾ പറത്തായ நாங்கள் ஊர்த்த போயின்ட்டுள்ளோம் பட்கல்த்துக்கு ஜாதர் ஹோட்டலுக்கு மந்தி உணவு அவுடுத்த மந்தி பாரி நல்லா அங்கேனா எள்ளோர் எல்லோருட கணக்குல நாங்கு அவர் ஹோட்டலு பார்ட்டி எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி புக்காக்கிட்டு இருந்தார் நாங்கள் போய் இங்கேய்த் அங்கே இப்போ நாங்கள் போயின்ட்டுலாம் போகும்பே நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு தின்னேன் நான் இந்த லைவ் ஆகோகாவில்ல நான் பட்காலத்து போயின்ட்டுல சேந்த் அப்போ சும்மால் கேட்டோன்ட்டுனாரு நீங்கள் ஊடகக்கு போண்டு தீதி சந்த் நான் ಅದಕ್ಕೆ ರಿಪ್ಲೈ ಹಾಕಿತ್ಲ ಪಿನ್ನ ಲೈವ್ ಇನ್ನೆಲ್ಲ ಚಂತ ಇಂದ ನಂಗೆ ಜಾತ್ರ ಹೋಗೋದು ಮಂದಿ ತಿನ್ನೋ ಚಂತ ಅವ್ರು ತಮ್ಮ ಮಂದಿ ಅಂತೂ ಜಬರ್ದಸ್ತ್ ನಲ್ಲ ಅಂಗನೆ ನೋಕ ಟ್ರೈ ಆಕ ಚಂತ ಪೋಯಿರ ನಂಗೆ ತಿಂಗಿತ್ತ ನಂಗೆ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಪೋಂಡು ಜಾತ್ ಹೋಟೆಲ್ಗೆ ನಾನು ಡೇಲಿ ಒಂದು ಪೋಯ್ ತಿನ್ನಾಲು ಹಲೋ ದಿಸ್ ಗೈ ಸ್ಲೀಪಿಂಗ್ ಇಯರ್ ಆ್ಯಂಡ್ ದಿಸ್ ಗೈ Okay guys, so, like, share and there. comment. Look at the beautiful sea guys. It's கலமுட்ட முட்டாய் மலே கிட்டித்து நிக்கு ஒரு கல்கைக்கு மலை ஒரு கல்கைக்கு பயில் நான் ஃபஸ்ட்டு கிச்சன் திந்தலே அங்கேனேத்து க்ளைமேட்டு பட் காலத்தில் நங்க மலை கிடித்து நாங்கள் இல்ல நேரம் மலை போய் துப்போ பட் கழ முட்ட முட்டாய அந்தூத்தூட்டேல் வந்து ஜாத்தர் பாலேஸு அவன் ஜஸ்ட் நோக்கோ போய் இல்ல எல்லோல்ட மாப்பில் நோக்கித்த பந்த பின்ன நங்கிப்போ ஒரு வெயிட் ஆக்கின்ட்டுலாம் எல்லாம் கலங்கால சீட்டில் தச்சு வெயிட் ஆக்கின்ட்டுலாம் அங்கே எல்லாம் பந்து மந்தி சாப்ஸ் சூப்பு எல்லாம் பந்து இப்போ நாங்கள் தச்சு உண்டுலாம் அங்கே ஒருத்த மந்தி பாரி நல்லது அங்கே செந்த போலமே ஜபர்தஸ்த் அடிப்பொலியாய மந்தி சூப்பர் இந்து லாஸ்ட் மந்தி எல்லாம் உண்டு தாப்பின்னு குலாப் ஜாமூன் திண்டை திண்டுத்தெல்லாம் அப்படின்னா நாங்கள் ஒருத்த பருத்தாயே ஒருத்தர் நாங்கள் வேற ஓடைக்கு போண்ட சென் நான் அதுவும் நீங்கள் ஷேர் ஆக்குறேன் நாங்கள் லுண்டு தெல்லாம் இத்து நாங்கள் இப்போ போயின்ட்டுருலாம் மக்கள் பாட குலாப் ஜாமூன் செந்த் வேணும்ட்டு அங்கே பாட குலாப் ஜாமுன் எடுத்து பறத்தில் குலாப் ஜாமூன் எல்லாம் எடுத்துட்டு போயின்ட்டுல இப்போ நாங்கள் நான் அதிக ரசகுல்ல ரசகுல்லு எடுத்தேன் ரசகுல்ல எடுத்துகிட்டு நல்ல இல்லாமல் அவர்கிட்ட குலாப் ஜாமுன் நல்ல டேஸ்ட் இது இப்போ நாங்கள் போயின்ட்டுலாம் கோடி பீச்சுக்கு போகணும் பர்த்தாயிரம் நடோ நடுல் மலை நடு நடுல் பெயில் அங்கே ஒருத்தர் கோடி பீச்சரோட போய் அவட கோடி பீச்சரோட லாஸ்ட்டுக்கு சீவாக் உண்டல் அவுடேக்கு போகணுன்ட்டு நாங்கள் இப்போ பர்தாயத்து போயோன்ட்டுலாம் கோடி முட்ட முட்டாய பந்து நாங்கள் இப்போ போயின்ட்டுலாம் இதில் யாரும் எங்கள் நடை சப்ஸ்கிரைபர்ஸ்ங்க கோடிறாங்க இன்னும் எங்கே நோக்கா நான் கம் கமெண்ட்ஸ் ஆக்கற நோக்கா ഇപ്പം താ ബീച്ച് കിട്ടിത്ത് ബീച്ച് കിട്ടിത്ത് ഇത് ഡെഡ് എൻഡിൽ സീ വാക്ക്

ഓടണ്ട <speaking> <On a> <speaking>

ഇതി ഒരു ചെറിയ ഒരു മുല്ലിട്ടപ്പോലത്തെ ഒരു ഇതിൻ്റെ അവിടെ നാ ഫുൾ ചണ്ടി നിങ്ങൾ ചെന്നോ മാത്രം ചോറ് കാത്ത് മലയല്ലേ പെരോ ഫുൾ ചണ്ടി ഏറെ എതിർ ചണ്ടി ഇത് നല്ല മല ബന്ധു ഒരു ഗലക പിന്നെ ഒരു ഗലക നിൽക്ക മല അങ്ങനെ ഇവിടെ നിൻ്റത്ത് കുറേ നരം നല്ലോ ഗാടി എടുത്തു വന്നാൽ ഗാടി എടുത്ത് ബന്ധു നാഗി പോയ ഞങ്ങൾ ബി ആരിച്ചിരുന്ന കുത്തുണ്ടോ അവിടെ ചെന്നെങ്കിൽ അത് മോടാണ് അത് മോഡല്ലേ അത് മലബണ്ടക്ക് ആ തലയിൽ ഇല്ല ചെന്നൈ തല നല്ല ക്ലൈമേറ്റ് തെല്ല നല്ല ഇന്നത്തെ അല്ലേ ഓക്കെ ഓക്കെ ഇന്നത്തെ അല്ലേ ഫുൾ ബെയിലല്ല ഓക്കെ ഓക്കെ ഇന്ത്യത്ത് ഞാൻ ജസ്റ്റ് ഒരുത്തിൽ വാക്കി പോയി ചെന്ന് ബി ആരിച്ചിരുന്നു നോക്കുമ്പോൾ ഇവിടെ മല്ലയ്ക്കിട്ടിത്ത മലക്കിട്ടിട്ട് ഞങ്ങൾ പാതിൽ ഓടിയോ ബന്ന ഓടിയോ ബന്ധിഞ്ഞിന് ഇത്തേനെ അവിടെ ചെണ്ടാൽ റീൽസ് ആക്കിക്കൊണ്ടിന്നാറ് അങ്ങനെ ഞാൻ വീഡിയോ ആക്കി കൊണ്ടിരിക്കുമ്പോൾ ജസ്റ്റ് അങ്ങനെ ക്ലിപ്പ് ഒന്ന് ക്യാപ്ചർ ചെയ്ത് അതിൽ മറ്റ നല്ല ഗാഡീൻ്റെ ബന്ധു നങ്ങ പത്തി പൊയ് ഉണ്ടല്ല ജസ്റ്റ് അവർ വീസിറ്റ് കൊടുത്തോ അല്ലേ ഇത്ത കോടി ബീച്ച ബുട്ടിങ്ങ് സമത്തുൽ വാക്കിംഗ് ആക്കി എതിർ പോകില്ല ജസ്റ്റ് പത്ത് നിമിഷം ഇല്ല അത് നന്ന ടെ നങ്ങ അവർ തർത്തു പോയി ഉണ്ടല്ല നങ്ങ ഊർത്ത ഓടേ പോയിട്ടുള്ള ചെങ്കിൽ ഐത്തല്ലേ നെക്സ്റ്റ് നങ്ങ ഊർത്തോ നല്ല എല്ലോ പോർത്ത ബീജാടീലേ അവൾഡഗ ആവിടെ നങ്ങ സ്നാക്സ് എല്ലാം ഹാക്കി തന്ന ചു കൊറിയ സമാനെല്ലാം കൊമ്പർക്ക് പോയിര എല്ലോ മാപ്പ അത് എന്തെല്ലാം സ്നാക്സ് ആക്കിര ചെന്ന നീ വീഡിയോയിൽ കാട്ടുക പോയി താങ്കൾ ലോത്ത് പോയിട്ട് ഫുൾ ജാലി ആക്കിയ നമുക്ക് നമുക്ക് സ്നാക്സ് എല്ലാം ആക്കി അനിയപ്പം സാമാനെല്ലാം കോന്താ നമ്മൾ ഇപ്പം ഒരുത്തു പോയിൻ്റ ലോടൊന്നും നല്ല ഉണ്ട് അബി பின்னர் <laughs> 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 <laughs>

மயோட சைனா நல்லா சைன்த்தீம் ಎಷ್ಟು ಕಾಲಕ್ಕೆ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಬಗೆ ಬಗೆಯ ಐಟಮ್ ಎಲ್ಲ ಎಂಟುಂಡು ಬಾಲೆಪ್ಪ ಎಂಟುಂಡು ಗೋಬಿರ ಬಜ್ಜ ಎಂಟು ಉಂಟು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ರ ಬಜ್ಜಾ ಅದಲ್ ಪಿನ್ ಮೊಲೋರ ಬಜ್ಜಾ ಎಲ್ಲ ಸುಮಾರು ನಮ್ಮದು ಐಟಮ್ ಎಲ್ಲ ಹಾಕಿರ ಎಲ್ಲ ನಮ್ಮದು ಐಟಮ್ ಆಯ್ತು ಒರವ್ರಲ್ಲಿ ಒರವ್ರ ಐಟಮ್ ಹಾಕಿಂತುಲ್ಲು ಇದು ಬಟಾಟೆ ಬೋಂಡ ಎಲ್ಲ ರೆಡಿ ಆಯ್ತು ಇದ್ರೆ ನಾನಿಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕಿಂತುಲ್ಲ ನೋಕರದ ನಂಗೆಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಹೆಚ್ಚಿತ್ತು ಕನ್ನ ಎಲ್ಲ ನಮ್ಮದು ಬಜ್ಜೆ ಉಂಡಲ್ಲಿ ಪೋಡಿ ಎಲ್ಲ ನಮ್ಮದು ಪೋಡಿ ತಿಂಡದ ಹೆಚ್ಚಿತ್ತು ತೆಲು ತೆಲೆ ತಲೆಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ನೋಡ್ಯ ಇದು ಕಾಂಬಿನೇಷನ್ ಐತೆ ನಾನು ಹಾಕಿ ತಿಂದೆಲ್ಲ ಚಟ್ನಿ ರೆಸಿಪಿಟ್ರಲ್ಲಿ ಅದೇ ಚಟ್ನಿ ನಾನು ನೋಡಿ ಹಾಕಿರು ನಲ್ಲೇ ತಿಂತು പട്ടാട്ടമ്പട ചട്ി ഒന്നൂരാണ്ടി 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 ടേസ്റ്റ് എല്ലാം ഒട്ടിക്ക് വെച്ചിട്ട് ചായ കന്നാ കുടിക്കോ എല്ലാം കുടിച്ച് നാവിടുത്ത് പോകുമ്പോൾ പത്തായം കൊടുത്താൽ പറത്താവും പൂണ്ടല്ലേ പത്തര ആയി ഔത്തരം എല്ലാം എലോൾ ഔത്തുരം പരത്തു പോകുമ്പോൾ പത്തര ആയിരു ഇപ്പം ഞങ്ങൾ നാഷ്ടാക്കിട്ടുള്ള അങ്ങനെ പുട്ടു തേയില നാശ ആക്കി പോന്നാർ അങ്ങനെ ിൽ ത മിൽത്ത മിൽ ജസ്റ്റ് നാഷ്ടാക്കിയാ നാഷ്ടാക്കിത്ത് പോയിൻറ്റല്ല നല്ല ലോ അങ്ങനെ നാണക്കി ചെറിയ ഒരു വ്ലാങ് നിങ്ങൾക്ക് ഇഷ്ട ബി എ അറിയിക്ക ഒരു ലൈക്ക് ആക്കൂർ ഷേർ ആക്കോർ കമെൻ്റ് ആക്കോർ പിന്നെ സബ്സ്ക്രൈബാക്കും മറക്കണ്ട ഇൻഷാല്ല നെക്സ്റ്റ് വീഡിയോ കിട്ടും അസല മിലക്കും